ஹலோ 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 சார் குட் ஈவினிங் சார் பேசிய நான் பஜாஜ் பைனான்ஸ்ல இருந்து கால் பண்ணிருக்கேன் சார் சொல்லுங்க சார் பஜாஜ்ல இருந்து உங்களுக்கு மந்த் சூப்பர் கார்டு அப்ரூவ் ஆயிருக்கு சார் நாகமணிக்கம் சார் தான சார் ஆமாங்க சார் கார்டு பாத்தீங்கன்னா நீங்க இஎம்ஐ கார்டு லோன் கார்டு கிரெடிட் கார்டு டெபிட் கார்டு கார்டா நீங்க இந்த கார்டு யூஸ் பண்ணிக்கலாம் சார் அதாவது இந்த கார்டு லிமிட் பாத்தீங்கன்னா ஒரு லட்சத்தி ஆறாயிரம் ரூபாய் இருக்கு சார் ஓகே சார் இந்த ஒரு லட்சத்தி ஆறாயிரம் ரூபாயிலிருந்து நீங்க இருபத்தெட்டு பெர்சன்ட்ஜ் ஆஃப் அமௌண்ட் எந்த ஏடிஎம்ல இருந்து வாங்க கேஷ் அமௌண்ட் விட்ரா பண்ணிக்கலாம் சார் ஓகே சார் விட்ரா பண்ண அமௌண்ட் ஐம்பது நாளுக்குள்ள பஜா பினான்ஸ்ல நீங்க பே பண்ணீங்கன்னா உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் எதுவுமே கிடையாது ஜீரோ பர்சன்டேஜ் இன்ட்ரஸ்ட் சார் ஒகே ஒருவேள் உங்களுள் ஐம்பது நாள் வாய்ப்புல பே பண்ண முடியல அப்படின்னாலும் நீங்க மூணு இஎம்ஐயா கன்வெர்ட் பண்ணி அந்த அமௌண்ட்டை பே பண்ணிக்கலாம் சார் அந்த மூணு இஎம்ஐக்குமே உங்களுக்கு ஜீரோ பெர்சென்டேஜ் இன்ட்ரெஸ்ட் தான் சார் ஓகே சார் அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா சார் நீங்க இந்த கார்டை வந்துட்டு நார்மல் இஎம்ஐ கார்டு மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம் சார் உங்களுக்கு லோன் ஏதாச்சும் தேவனாலும் நீங்க இந்த கார்டை யூஸ் பண்ணிக்கலாம் சார் ஓகே முப்பது டிக்கெட் புக் பண்ணீங்கன்னா பத்து ஆஃபர் இருக்கும் சார் சரி சார் இந்த கார்டு ப்ரீ அப்ரூவ்ட் கார்டு தான் சார் நீங்க சொன்னீங்கன்னா கன்ஃபர்மேஷன் அண்ட் வெரிஃபிகேஷன் மட்டும் பண்ணிக்கலாம் சார் அவ்வளவு ஜீரோ பெர்சென்ட்னா இப்போ நான் சப்போஸ் ஒரு நீங்க வந்து ஒரு லட்சத்தி ஆறாயிரம் ரூபாய் லிமிட் சொல்றீங்க அதனால நான் எவ்வளவு கேஷ் எடுக்க முடியும்

சரிங்க சார் என்னுடைய அந்த அக்கவுண்ட்ல எவ்வளவு சார்ஜ் பண்ணுவாங்க சார் இருபத்தி தான் சார் அதுக்கு உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் எதுவுமே கிடையாது சார் இன்ட்ரெஸ்ட் இல்லைங்க வேற ஏதாவது சார்ஜஸ் பண்ணுவாங்களா இல்ல சார் வேற எந்த சார்ஜும் கிடையாது சார் எப்படியும் ஒருத்தர் இந்த நாட்டுல வந்து சும்மா பணத்தை கொடுப்பாங்க சார் நான் என்ன கேக்குறேன்னா ஏதாவது ஒரு சார்ஜ் எங்கிட்ட பண்ணுவாங்களா பண்ண மாட்டாங்களா சார் கண்டிப்பா கிடையாது சார் கிடையாதா ஆமா சார் அதுக்கு வேற ஏதாவது பேர் வச்சிருப்பீங்க ஒரு அதுல வந்து ஒரு ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் பிடிப்போம் இந்த மாதிரி ஏதாவது ஒரு சார்ஜ் பேர் வச்சிருப்பீங்க டிரான்சாக்சன் சர்வீஸ் சார்ஜ்

நாப்பத்தெட்டு கொஞ்சம் கம்மியா வரும் சரிங்க நாப்பத்தெட்டு கொஞ்சம் கம்மியா வரும் கொஞ்சம் ஆமா ரொம்ப உங்களுக்கு எப்படி சொல்றது செவன் பர்சன்ட் வரும் நீங்க வேணா கால்குலேஷன் நூத்துக்கு நூத்துக்கு ஒன்னா நீங்க பேசுங்க என்ன விடுங்க நீங்க பேசுங்க

இந்த வருஷம் வந்து இருபத்தி மூணாயிரம் கோடி ரூபாய் சம்பாதிச்சிருக்காங்க அப்படின்னா இந்த மாதிரி வெட்டி வாங்கினா அடுத்த வருஷம் நாற்பத்தி நாற்பதாயிரம் கோடி ரூபாய் சம்பாதிப்பாங்க அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா எண்பதாயிரம் கோடி அது திரும்பி அவங்க பெரிய ஆள் ஆயிடுவாங்க அவங்களுக்கு பெரிய ஆள் ஆகிறக்காக நீங்க பேசுறீங்க என் பணத்துல இருந்து அவங்க பெரிய ஆள் ஆகும் என்ன மாதிரி சின்ன சின்ன பணத்துல இருந்து இப்ப என்கிட்ட இருந்து ஒரு ரெண்டாயிரத்து நீங்க வந்து பொய் சொல்றீங்க ஆக்சுவலி அதாவது நான் அந்த இருபத்தி எட்டாயிரம் ரூபாய் எடுத்தா ஒரு ரூபா கூட சார்ஜே பிடிக்க மாட்டாங்க வட்டி சொல்றீங்க பட் அதுக்கு வந்து வேற ஒரு பேர் வச்சு டிரான்சாக்சன் சார்ஜோ சர்வீஸ் இந்த மாதிரி ஏதாவது ஒரு பேர் சம்மதர் நேம் அதுல வந்து எனக்கு இந்த ஒரு டிரான்சாக்சன் பண்ணீங்கன்னா வந்து ரெண்டாயிரம் ரூபாய் பிடிப்போம் ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் பிடிப்போங்கிறது நூத்துக்கு தான் நடக்கும் அதான் உண்மை இல்ல சார் கண்டிப்பா இந்த கார்டுல யாருமே சும்மா தர மாட்டாங்க பணம் அதுவும் நம்ம தூங்கிட்டு இருக்கணும் நம்ம எடுத்து இந்தாங்க பணத்தை சும்மா சும்மான யாரு குடுப்பா அது இந்தியால எவ்வளவு முடியுமோ அவ்வளவு ஆட்டை போடுவோம் தான் பாப்பாங்க அதிகாரிகளா இருக்கட்டும் அரசியல்வாதிகளா இருக்கட்டும் அடுத்த வீட்டுக்காரனாவே இருக்கட்டும் அப்படி இருக்கிற காலகட்டத்துல நீங்க வந்து ஃப்ரீயா இருபத்தி எட்டாயிரம் ரூபாய் வட்டியே எல்லாம் யூஸ் பண்ணுவாங்கன்னா இது வந்து நீங்க பொய் சொல்றீங்க சரி சார் நிஜமா சார் ஐம்பது நாள் நான் என்ன சொல்லணும் அந்த இருபத்தி எட்டாயிரம் எடுத்த நாற்பது நாள்ல திருப்பி கட்டிட்டேன் முடிஞ்சது இந்த டிரான்சாக்சனுக்கு ஏதாவது ஒரு சர்வீஸ் சார்ஜ் ஏதாவது போடுவீங்களா அது தான் கேக்குறேன் கண்டிப்பா சார் ஹலோ சார் சொல்லுங்க நான் கேள்வி கேட்டேன் நீங்களும் பதில் சொல்லாம இருக்கீங்க சார் இல்ல சார் ஆக்சுவலா வந்துட்டு இந்த கார்டு பாத்தீங்கன்னா உங்களுக்கு அந்த மாதிரிலாம் எந்த இது வராது சார் இந்த இன்ட்ரெஸ்ட் ஒன்னும் இருக்கு சார் அதுக்கப்புறமா ஆனுவல் ஃபீ பாத்தீங்கன்னா நானூத்தி தொண்ணூத்தம்பது ரூபா வரும் சார் அதை விடுங்க அந்த கார்டுனுடைய ஆனுவல் ஃபீயை விட்டுருங்க நான் கேட்கறது நான் பண்ண அந்த இருபத்தி எட்டாயிரம் ரூபா நீங்க சொன்னீங்களா அதை நான் கேஷா எடுத்தேன்னா அந்த டிரான்சாக்சனுக்கு என்ன சார்ஜ் பிடிப்பீங்க அதை மட்டும் தயவு செஞ்சு சொல்லுங்க சார் அல்ல ஆக்சுவலா பாத்தீங்கன்னா அதுக்கு வந்துட்டு ப்ராசிங் டூ பாயிண்ட் ஃபைவ் பர்சன்டேஜ் இருக்கு சார் அதத்தான் அதத்தான் கேக்குறேன் அதத்தான் கேக்குறேன் ஆமா ஆமா அதாவது இவ்வளவு தூரம் எவ்ளோ ஏமாத்த அதாவது எவனையோ பணக்காரன் ஆகறதுக்காக என்ன ஏமாத்த பாக்குறீங்க பாத்தீங்களா எவ்வளவு தெளிவா பொறுமையா கேக்குறேன் வேற ஏதாவது சின்ன அப்ப அந்த டூ பாயிண்ட் ஃபைவ் பர்சன்ட் இவ்வளவு அழித்து கேட்டுருக்க அப்புறம் சொல்றீங்களா ஒன்னு தெரிஞ்சுக்கோங்க என்ன இருபத்தெட்டாயிரம் ரூபாய் நீங்க குடுக்குறீங்க அப்படின்னா அது மேல நீங்க என்ன பேர் வேணாலும் வச்சுக்கோங்க கமிஷன் வச்சுக்கோங்க சர்வீஸ் சார்ஜ் வச்சுக்கோங்க சர்வீஸ் சேக்ஷன்னு வச்சுக்கோங்க என்ன வேணா வச்சுக்கோங்க பேர் இருபத்தெட்டாயிரம் ரூபாய்க்கு மேல நான் அதிகமா திருப்பி தரேன்னா அது என்ன பொறுத்த வரைக்கும் வட்டி புரியுதுங்களா ஆ கண்டிப்பா அப்ப அம்பது நாளைக்கு ரெண்டா ரெண்டரை பர்சன்னா கணக்கு என்ன ஆச்சு சார் சார் ஆ

பத்து பன்னிரெண்டு வருஷம் படிக்கும்போது சார் அப்புறம் இத இவ்வளவு தெளிவா கேட்கறேன் சும்மா வட்டி இல்ல வட்டி இல்ல வட்டி இல்லன்னா காஸ்க்காக என்ன வேணாலும் செய்யவும் செய்யாதீங்க தயவு செஞ்சு நான் அவ்வளவு வேற என்ன செஞ்சு போட்டா அப்படி இல்லங்கிறீங்க நான் தெளிவா கேக்குறேன் வேற ஏதாவது பேர் வச்சிருப்பீங்க அப்படி நான் சொல்லவே இல்ல கடைசி வரைக்கும் இப்ப கடைசியில சொல்றீங்க சார அது என்ன அது பஜாஜ் என்ன சார் பஜாஜ் ரூல் அல்ல சார் ரூல்ஸ் சார் அது ஆ சொல்லுங்க பஜாஜ் ரூல்ஸ் என்ன

கடைசி வரைக்கும் சொல்ல மாட்டீங்கன்னா இப்ப லாஸ்ட்ல வந்துட்டு வேற வழியே சர்வீஸ் சார்ஜ் சொல்றீங்க நான் அதைத்தானே சொல்றேன் வச்சுக்கோங்க என்ன பொறுத்த வரைக்கும் இருபத்தெட்டாயிரம் கொடுத்தீங்க இருபத்தெட்டாயிரத்துக்கு மேல எவ்வளவு அதிகம் என்ன பொறுத்த வரைக்கும் தான் என்ன சர்வீஸ் சார்ஜ் என்ன ஒரு நாலு பேர் வந்து கார் எடுத்துட்டு வந்து வீட்டுக்கு வந்து இந்த பணத்தை ஒரு பிளேட்ல வச்சு கொண்டு வந்து எனக்கு கொடுக்குறது சர்வீஸ் சார்ஜா காரை போய் தேக்க போற பணம் வருது அதுக்கு நீங்க எக்ஸ்ட்ராவா சார்ஜ் பண்ண போறீங்க அதுக்கு அது வட்டி தான் அது கண்டிப்பா அப்புறம் இதனாலதான் இந்தியா வளரது இல்லைங்க நீங்களும் இல்லை நானும் வளருது இல்லை ஏன்னா நமக்குள்ளயே ஏமாத்தி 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 ஒரு ஒரு சிண்டிகேட் மாதிரி இப்ப பஜாஜ் பைனான்ஸ் ஐசிஐசி பேங்க் இந்த மாதிரி ஒரு நூறு நூத்தம்பது பேர் இருப்பாங்க நாட்டுல அந்த நூறு நூத்தம்பது பேர் பணக்கார நகருக்காக தான் நீங்க வேலை செய்யறீங்க உங்களுக்கெல்லாம் எத்தனை வேலைக்காரன் படம் எடுத்தாலும் நீங்க எல்லாம் திருந்த மாட்டீங்க எவ்வளவு கஷ்டம் எவ்வளவு தெளிவா கேதுங்க உண்மையை சொல்லிட்டு போவாங்க சொல்ல மாட்டேங்கிறீங்க பாத்தீங்களா வேற ஒருத்தான் இவ்வளவு தூரம் கேள்வி கேட்க முடியாது வாங்கிட்டு வட்டி நாளைக்கு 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 கேளுங்க ரெண்டரைங்கிறது கிட்டத்தட்ட பாதி மாதிரி பாதிக்கு ஒன் டென்த் அப்ப முப்பது முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாளைக்கு ஒன் டென்த் பாத்தீங்கன்னா முப்பத்தாறு அதுல பாதி அப்படின்னா பதினெட்டு பர்சன்ட் அது ஒன்னாறு ரூபா வட்டி ஒன்னாறு ரூபா அதான் பதினெட்டு பர்சன்ட் வட்டி இத வட்டி இல்ல வட்டி இல்லன்னு சொல்லி இத விக்க சொல்லி உங்ககிட்ட குடுத்திருக்காங்க நீங்க வித்துட்டு இருக்கீங்க என்ன யோசிச்சுப்பறம் நல்லாவா இருக்கு பொய் சொல்லி பொழைக்கறோம்ங்குற உங்களுக்கு ஒரு ஒரு குத்த மன உறுத்தல் உங்களுக்கு இல்ல பாத்தீங்களா ஒருத்தருக்கு போன் பண்ணி பேசுறோம் பேசும்போகிட்ட பொய் சொல்லி எப்படியா அவன் தலையில கட்டி ஏமாத்திரனும் நல்லா என்ன படிச்சிருக்கீங்க சார் அதெல்லாம் ஏல சார் கால சொல்லக்கூடாது எதனால சொல்லக்கூடாது ஆஹ் நீங்க வந்து ஒன்னு டிகிரி ஹோல்டரா இருப்பீங்க இல்லட்டு பிஜியா இருப்பீங்க எம்பிபிஏ எம்பிஏ ஏதோ படிச்சிருப்பீங்க வாட் இஸ் ஆஃப் யுவர் எஜுகேஷன் என்ன தமிழ்நாட்டில் பிறந்து தமிழ் இன்னொரு தமிழ் ஏமாத்துறதுக்கு தான் படிச்சீங்களா நீங்க இதுக்காக தான் இவ்வளவு தூரம் உங்களுக்கு ஸ்கூல் காமிச்சு விட்டோம் ஆமா என்ன இது பண்றதான மணி போட்டு இல்ல இல்லன்னு என்ன அர்த்தம் நான் தெளிவ முதல்ல முதல் கேள்வியே நான் கேட்டேன் பணம் எடுத்தா நான் பிறகு எவ்வளவு பர்சன்டேஜ் கட்டணும் நான் வட்டி நீங்க ஜீரோ பர்சன்டேஜ் ஜீரோ பர்சன்டேஜ் இந்த மாதிரி எல்லாம் பேசி என்ன சாதிச்சிருப்பீங்க தப்புங்க என்ன சொல்லனா என்ன வேணாலும் பண்ணுங்க ஒரு நேர்மை தொழில் ஒரு நேர்மை இருக்கணும் சார் நாங்க வந்து இவ்வளவு ரேட் சார்ஜ் பண்றோம் பட் உங்களுக்கு உங்க தொழில இப்படி பண்ணலாம் எப்படி பண்ணலாம்னு தெரியுங்களா சார் இன்னைக்கு வந்து வாழ்க்கையில வந்து எமர்ஜென்சின்னா எப்ப வேணாலும் வரும் ஒரு மனுஷனுக்கு ஒரு ஷாப்பிங் காம்ப்ளக்ஸ் போயிருக்கல வரலாம் இல்ல வேற எங்க ஒரு ஹாஸ்பிட்டல்ல வரலாம் எங்கேயா ஒரு இடத்துல எமர்ஜென்சி வரலாம் இந்த காடை வச்சிருந்தீங்கன்னா காரை கொண்டு போய் சொல்லுனீங்கன்னா இருபத்தி எட்டாயிரம் ரூபாய் இம்மிடியா அடுத்த கேள்வி கேட்காம உங்களுக்கு பணம் வரும் சார் உங்களை காப்பாற்றும் பட் இதுக்கு வந்து சார்ஜ் எயிட்டின் பெர்சென்ட் இன்ட்ரஸ்ட் பரம் எயிட்டீன் இன்ட்ரெஸ்ட் ஒரு மாசத்துக்கு ஒன்னா வட்டி நீங்க இதே இது ஒரு அவசர காலத்துல அஞ்சு ரூபா வட்டிக்கும் ஏழு ரூபா வட்டிக்கும் பத்து ரூபா வட்டிக்கும் ஓடுவீங்க அந்த மாதிரி ஓட வேண்டாம் சார் இதுல வந்து இருபத்தி எட்டாயிரம் ரூபாய் லிமிட்டு ஒன்னா தான் வட்டி ஐம்பது கட்டிட்டீங்கன்னா ஐம்பது நாள கட்டா விட்டு போனீங்கன்னா தான் மாசம் நாலு ரூபா வட்டி உழுகும் அப்படின்னு நீங்க வந்து தெளிவாகவே சொல்லலாமே அதை விட்டு போட்டு ஜீரோ பர்சன்ட் இன்ட்ரெஸ்ட் ஜீரோ பர்சன்ட் இன்ட்ரெஸ்ட் என்ன இது யா ஊர்த்துற வேலை அடுத்தவங்களை ஏமாத்தோம் நமக்கு ஒரு உள்ளுக்குள்ள ஒரு மனசாட்சி குப்தே இல்லை பாத்தீங்களா அந்த அளவுக்கு ஆயிட்டும் சம சமுதாயம் உங்களுக்கு நல்லா தெரியும் நீங்க அடுத்தவங்க ஏமாத்துறீங்க ஆனா அது எந்த விதமான மனசாட்சி குறுப்பும் இல்லாம நீங்க செய்றீங்க பாத்தீங்களா அவ்வளவு தூரம் இது யார் கிரிமினல் அடுத்தவனுக்கு நஷ்டம் ஏற்படுத்துறது எந்த குறு குறுப்பும் எனக்கு வரலா நான் வந்து அவன்தான் அடுத்தவனை கொலை பண்ணும் போதோ இல்ல அடுத்தவன ஏதாவது இது பண்ணும் போதோ வருத்தப்படவே மாட்டான் अर्थात् मंचन पद्धति। हाँ तो नहीं सचित्र की हैं। ये वो लोग तोरणा कैटर को करते रहते नहीं हैं। ना मधुला कैटर नहीं चली एकलमें डिसेंट था। चलना है। सारे। हमारे नए कस्टमर को उसने करवट किया कि हाँ सब पुराने। हाँ सारे सा। हमारे तेरी जगह पे ना कहीं कहीं लोग की बाल सोलमुडिया मुडिकरी हैं। अपन � நான் பேசிட்டு வரேன் உனால பேச முடியல பாத்தீங்களா அப்படி இல்ல என்ன அப்படி இல்ல பொய் சொன்னா அப்படித்தாங்க இந்த மாதிரிதான் எல்லாத்தையும் எடுக்கிறோம் நீங்க மட்டும் இல்ல ஐசிஐசிஐ பேங்க் கார்டு எல்லாருமே அங்கங்க அங்கங்க இந்த மாதிரி டுவெண்ட்டி போர் ஹவர்ஸ் உட்காந்து ஆளை கூப்பிட்டு கெடுக்கிறோம் ரொம்ப தப்புங்க இது அது உண்மைய முதலீடா போட்டு சரிங்க தொழில கண்டிப்பா பாவம் பப்ளிக் சரி சார் Very good. Clarissa, thank you so Thank you.